ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அருமையான ஒரு திட்டம் பற்றி பார்க்கலாம். 50 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 35 லேக்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது எப்படி எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். அஞ்சல் துறை என்றாலே நம்பிக்கை, பாதுகாப்பு, நம்பகத்தன்மை. இதற்காகவே மக்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சல் சேமிப்பு திட்டங்கள் வரவேற்கிறாங்க. அஞ்சல் சேமிப்புனாலே முழுக்க முழுக்க அரசு உத்தரவாதம் பெற்றது. இதனால் முதலீடு செய்தால் பணம் பாதுகாப்பாக இருக்கும்ட்டு நம்பிக்கை இருக்குது நிறைய பேருக்கு. இது அஞ்சல் சேமிப்பு துறை மூலமாக ஒரு சிறப்பு ஆயுள் காப்பீடு சேமிப்பு திட்டம் வந்து செயல்படுத்தி வராங்க. இந்த திட்டம் மூலமாக குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெற முடியும்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி பண்ணலாம், குவார்ட்டர்லி பண்ணலாம், ஆஃப் இயர்லி, இல்லை வருஷம் எதை பேஸ் பண்ணணும் பண்ணலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா 50 ரூபா, அதாவது தினசரி 50 ரூபா, அதாவது மாதம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா முதிர்வு காலத்தில் 35 லேக்ஸ் வரைக்கும் பெற முடியும்னு சொல்கிறாங்க. யாரை முதலீடு செய்யலாம் கேட்டிங்கன்னா 19 வயதிலிருந்து 55 வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம் சொல்கிறாங்க. குறைஞ்சபட்ச முதலீடு தொகையை பார்த்தீங்கன்னா இயர்லி 10,000, அதிகபட்சம் 10 லேக்ஸ் வரைக்கும் முதலீடு பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒருவர் வந்து 19 வயசில் 10 லட்சம் பாலிசி எடுக்கிறாங்கன்னா 55 வருஷத்துக்கு மாதம் 1515 ரூபாய் செலுத்த வேண்டும். இல்லை 58 வருடங்களுக்கு மாதம் 1463 ரூபாய் செலுத்த வேண்டும். 60 வருடங்களுக்கு மாதம் 1411 ரூபாய் செலுத்த வேண்டும். இதுக்கப்புறம் அவங்க 80 வயசில் பார்த்தீங்கன்னா 35 லட்சம் வரைக்கும் கிடைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முன்கூட்டியே பெறக்கூடிய வசதியும் இருக்குது. முதிர்வுக்கு முன்னாடியே பணம் பெறக்கூடிய வசதியும் இருக்குது. நீங்கள் விரும்புனீங்கன்னா 55 வருட முதலீட்டில் 31,60,000 கிடைக்கும். 58 வருட முதலீட்டில் 33,40,000 கிடைக்கும். 60 வருட முதலீட்டில் 34,60,000 பெற முடியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதில் கடன் பெறக்கூடிய வசதி, போனஸ் வசதியும் இருக்குது. 4 வருஷத்துக்கு கழித்து கடன் பெற முடியும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்து 4 வருஷம் அப்புறமா கடன் பெற முடியும். 5 வருஷத்துக்கு அப்புறமா போனஸ் கிடைக்கும். 3 வருஷத்துக்கு அப்புறமா சரண்டரும் பெறலாம். அதாவது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல, நீங்கள் போட்ட பணத்தை எடுக்கணும்னா 3 வருஷத்துக்கு அப்புறமா அதை வந்து சரண் செய்ய முடியும் சொல்கிறாங்க. இது வந்து கிராம மக்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட திட்டம்னு சொல்கிறாங்க. இதனால் இதற்கு பெயர் பார்த்தீங்கன்னா கிராமம் சுரக்ஷா யோஜனா என்று பெயர் வச்சிருக்காங்க. சிறிய தொகையில் முதலீடு செய்து பெரிய லாபம் பெற விரும்புனீங்கன்னா அஞ்சல் துறையோடைய கிராமம் சுரக்ஷா யோஜனா திட்டம் தேர்வு செஞ்சால் சிறப்பான திட்டமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது பற்றி அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் தேவைன்னா உங்கள் நியர்பை இருக்க போஸ்ட் ஆஃபீஸை அப்ரோச் பண்ணாங்க. அவங்க வந்து டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.